நல்லி வெற்றி திலகமிட்டு மகத்தான வாழை சூடி வந்த மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கிழக்கு
இருக்கின்ற காலை வந்த கருப்பணசாமி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
காங்கிரஸ் இளைஞரணி தலைவர் சேது அவர்கள் இணைந்த மாட்டிற்கு மாலை மரியாதை.
ஐயோ கொடுத்தா கண்டிப்பா வருவேன். பிரபாவதி கொடுத்தா வருவேன். இல்ல ப்ரோ, எல்லாரும் தர மாட்டாங்கல்ல. அவங்க சங்கரதாருன்னா கண்டிப்பா நான் எடுப்பேன். என் நம்பர் மட்டும் கால் பண்றீங்களா? உங்களுக்கு நம்பர் அப்படியே எனக்கு சாரடியும் கேட்டு சொல்லுங்க. இப்ப யாரு ஓட்டுறா?
அக்கா அக்கா வாங்க, ஒரு போட்டோ எடுத்துருவாங்க. யுவா பண்ணுங்க, ஒரு போட்டோ எடுத்துக்கிறீக்கா?
யுவா சச்சின் எடுத்து தருவியா?
போட்டோ எடுத்துருக்க ப்ரோ,
சரி சச்சின், டேய் சரிடா.
சிரிக்க வராதுக்கா. காமிங்க ப்ரோ.
ரிங்கு போகுது ப்ரோ, நான் கால் பண்றேன் இந்த நம்பருக்கு ரிட்டனு. உட்காந்து பாருங்க. கண்டிப்பா விழாவோட கேளுங்க, மோகன் அண்ணா ஓட்டுனாரு, இல்ல சக்தி அண்ணன் ஓட்டுனாரு. அதைத்தான் சொல்ல வந்தேன் இப்ப, அதுதானா அப்படின்னு கேக்குறேன். ஒரு செவல கலர்ல ஒரு மாடு அத்துட்டு ஓடிச்சுல, ஸ்பீக்கர் எல்லாம் ஓட, அது சக்தி அண்ணன் ஓட்டினாரு அதை. சரி சரி சரி. அப்படி சக்தி அண்ணன் கேட்டு சொல்லு ப்ரோ. சக்தி அண்ணன் எப்பயுமே நல்லா பேசுவார் என்கிட்ட, ஆனா கொஞ்சம் கூச்சப்படுற டைப்பு தருவாருன்னு நினைக்கிறேன். இதுல என்னன்னா இந்த இன்டர்வியூ டக்குன்னு ஒரு பேர் தானே வந்துட்டா சங்கடமாயிருது அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. ஏன்னா இப்ப நம்ம ஒரு 2-3 பேர் திடீர்னு
இந்த மாட்டிற்கு உபயதாரர் கள்ளக்கூத்து வடிவேலி சீதா குடும்பத்தினார் என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
ஏதாச்சும் 1-2 பேரை விட்டுட்டாங்கன்னா அதுக்குள்ள சங்கடமாயிருது அப்படின்றாங்க. பேட்டி நம்மளுக்கு கொடுப்பாங்கல்ல. நீங்க ஒருத்தவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும்னா ஏதாச்சும் ஒருத்தவங்களுக்கு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்,
அதே டீம் கேப்டன் சொல்ல தேவையில்ல விதிமுறை.
சங்கடம் வந்துருமோன்றாங்க. அப்படி ஃபீல் பண்ணிருக்கேன். கண்டிப்பா ப்ரோ, போயிட்டு வந்துடுறேன்.
அப்ப அந்த ஊதா சட்டை ஒரு ஓரம் உட்காருங்க.
ஒரு கை ஊதாட்ட உட்காருங்க கீழே.
பாருங்கிறே இந்த மாட்டுக்கு மட்டும் ஒரு மாதிரி பதறுது. கடிமா ஆடுறாங்கல்ல இந்த ஊருக்கு, இந்த ஊரு டீம்ல முன்னாடி நல்லா ஹாயா ஜாலியா எடுத்துட்டு இருந்தேன். ஒரு மாதிரி வயிறு மேல இருந்து குதிக்கும் போது வயிறுலாம் ஒரு மாதிரி பண்ணுற மாதிரி.
மாடு கயிறு
அந்த சப்ஜெக்ட்ல உட்கார்ந்துருக்கேன், யாரும் ஆரவாரம் பண்ணக்கூடாது உள்ளூர் அணியினால.
Okay, time start now.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு அழகிச்சிப்பட்டி மந்த கருப்பணசுவாமி கோவில் சார்பாக ஆதி நாச்சியார் அவரது காலை.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு 48 கிராமங்களை உள்ளடக்கிய கல்வாசல் ஆடு வள்ளில் மைந்தர்கள் SPP இணைந்த செல்வங்கள் உள்ள வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆத்திரப்பட்டியுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர் அமைப்பாளர் அண்ணன் குமார் கௌதமி பைனான்ஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்தவா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார் ஜல்லிக்கட்டு குரூப் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக திருப்பத்தூர் ஒன்றிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் சார்பாக இளைய ஆத்தங்குடி ஆர் சிவா தீபாம் சார்பாக 201 சிறப்பு பரிசு. Hello hello. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆத்திரப்பட்டுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் குமார் கௌதமி பைனான்ஸ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார் ஜல்லிக்கட்டு குரூப் சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஆத்துடைய சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயல் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்து இருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிக்கப் போவது ஒரு காலையா.
நாளைய வரலாறு. 9 கல்லூரி மாணவர்களா,
மண்ணின் மைந்தர்கள் விளையாட்டு போட்டிருக்காங்க. அமைதி நிலவுது. அல்ல ஜோர சீடியில கைதட்டிய வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அழகிச்சி பட்டி
வெள்ளலூர் நாடு மந்தை கருப்பணசாமி கோவில் சார்பாக
ஆதி நாச்சியார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கல்வாச நாடு மண்ணில் வைந்தர்கள்
SVP இணைந்த செல்வங்கள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற அழகிச்சி பட்டிக்கு பெருமை சேர்த்திடமா?
திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள கல்வாசல் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
ஆதி நாச்சியார் காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
SVP இணைந்த செல்வங்கள் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு வந்த கருப்பணசாமி கோவில் காலை சார்பாக
மதுரை மாவட்டம் அழகிச்சிப்பட்டி ஆதி நாச்சியார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோட
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கல்வாச நாடு மண்ணில் வைந்தர்கள்
SVP இணைந்த செல்வங்கள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளலூர் நாட்டிற்கு தனி புகழ்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் எம் கோவில்பட்டி மீன்குஞ்சி காளியம்மன் துணையோடு வேலுநாச்சியார் காலையோட உரிமையாளர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆத்திரப்பட்டுள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர் அமைப்பாளர் குமார் கௌதமி பைனான்ஸ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இந்த
புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார் ஜல்லிக்கட்டு குரூப் சார்பாக 501 சிறப்பு பரிசு. எம் கோவில்பட்டி மீன்குஞ்சி காளியம்மன் துணையோடு வேலுநாச்சியார் காலையோட உரிமையாளர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மேலும் சிறப்பு பரிசாக திருப்பத்தூர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் மண்ணின் வைந்தர் இளையாத்தங்குடி ஆர் சிவா டி பார்ம் சார்பாக 201.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தாடு விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து தீவிர ஏறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அழகிச்சி பட்டி
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு அழகிச்சிப்பட்டி மத்த கருப்பணசாமி கோவில் சார்பாக
ஆதி நாச்சியார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட மண்ணில் வைந்தர்கள் கல்வாசல் ஆட்டிற்கு பெருமை சேர்த்திடா கல்வாசல் நாடு SVP இணைந்த செல்வங்கள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிக்கப் போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு. 9 கல்லூரி மாணவர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாபவிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு மந்தை கருப்பணசாமி கோவில் காலை சார்பாக
மதுரை மாவட்டம் அழகீச்சி பட்டி ஆதி நாச்சியார் அவரது அற்புதமான காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற SVP இணைந்த செல்வங்கள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கல்வாச நாடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த பாண்டிய மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா அந்த வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற வெள்ளலூர் நாடு அழகிச்சி பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காலை சார்பாக ஆதி நாச்சியார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆத்திரப்பட்டியுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இளைஞரணி அமைப்பாளர் குமார் கௌதமி பைனான்ஸ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிவகங்கை மாவட்டம் எம் கோவில்பட்டி மீன்குஞ்சு காளியம்மன் துணையுடைய வேலுநாச்சியார் காலையுடைய உரிமையாளர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார் ஜல்லிக்கட்டு குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக விருப்பத்தூர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் மண்ணின் மைந்தர் இளையாத்தங்குடி ஆர் சிவா தீபா சார்பாக 201 அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 நண்பர்களா,
பட்டுடல் வேடியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா நல்ல வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயல பொருத்திருந்த பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 கல்லூரி மாணவர்களா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே வனமகிழ மாட்டா,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனமடக்கின்றது.
இளைய ஆத்தங்குடி வள்ளிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா?
துடிப்பான 9 நண்பர்களா மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் அந்த வரலாறு வலிக்கப் போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 கல்லூரி மாணவர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். மண்ணள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான வாளை சூடி வந்த காளையா? இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திவிலில் முத்தம் பதிக்க வந்த 9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். கைதட்டுங்கள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள், சீட்டியடிகள், வீரர் மாட்டை விட்டுருங்க.
இப்ப மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றி சிவகங்கை.